ஒரு சதம் அப்படியே பிரேக் போட்ட மாதிரி நிற்கும் இல்லைன்னா காரிய சுத்தி தடை இந்த தேங்காய் பரிகாரம் காரிய சுற்றி தடையை ஃபஸ்ட்டு உடச்சிரும் ஒரு மனிதனுக்கு காரிய சக்தி தடையை நம்ம வந்து நிவர்த்தி செஞ்சுட்டோம்னு கேட்டிங்கனாலே போதும் அவங்களுக்கு வாய்ப்புகள் பல பேர் தேடி வரும் நல்ல என்ட்ரி அட்டன் பண்ணுவாங்க நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா போய் ஒருத்தவங்க வந்து பணம் வாங்கிட்டு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனால் பார்த்திங்கன்னா ஃபெயிலியர்ஸில் இருக்கும் இல்லைன்னா நெருங்கவே முடியாது இல்லைனா அதுக்கான பணம் வேற எதுக்காக போய் சேரும் இதுக்கு பேருக்கு காரியசுத்தி தடை தடங்கள் படிப்படியாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தை உடைக்கணும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் தடைக்கல்லை படிக்கல்லாக்க வேண்டும் என்றால் அந்த படிக்கல்லில் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பயணம் இருக்கும் அதான் பரிகாரம் ஸோ இதை என்ன பண்ணலாம் தேங்காய் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நல்ல நெற்று தேங்காய் வாங்கிக்கணும் இந்த நெற்று தேங்காய் வாங்கிட்டு ஒரு தட்டு தட்டில் வந்து பச்சரிசி பச்சரிசி மேலே தேங்காய் தேங்காய் மேலே ஒரு விளக்கு எவ்வளோ பெரிய அழகான ஒரு விஷயம் விளக்கு வைக்கலாம் இல்லைனா ஒரு லெமன் கூட நிறுத்திவிடும் லெமன் பார்த்தீங்கன்னா தேங்காய் மேலே நிற்காது ஸோ மாதிரி மேலே ஏதாவது அது மரக்க வச்சு அது மேலே லெமன் வைக்கலாம் எல்லாமே ஒரே லெமன் பாருங்க அதுக்கப்புறம் தேங்காய் அதுக்கப்புறம் தட்டு இந்த பச்சரிசிக்கு இயற்கையாகவே காத்துல இருக்கக்கூடிய எலக்ட்ரோ சக்தி உண்டு அதனால தான் ஒரு பச்சரிசியும் நவதானியமும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வைப்பாங்க சோ இந்த மாதிரி நம்ம கலசம் கட்ட தேவையில்ல ஒரு தட்டுல பச்சரிசி கொஞ்சம் வச்சுக்கிறோம் தேங்காய் மேலே வைக்கிறோம் மேல இருக்க தேங்காய் வந்து நீங்க சைடுல படுக்க வைக்கலாம் குடுமி வந்து எந்த கிடையாது அதுக்கு மேலே ஒரு அகழ்விளக்கு அது வந்து லெமன் நிற்கிறதுக்காக தான் அந்த அகழ்விளக்கு ஸ்டாண்டு ஸோ அதனால் விளக்கலாம் தீபம்லாம் போட தேவையில்ல லெமன் மேல வைக்கலாம் ஸோ இதுதான் முக்கியமான ஒரு அம்சம் இது வந்து பாத்தீங்கன்னாக்க படிப்படியாக நம்மளோட பூஜ் ரூம்ல வச்சுக்கோங்க இப்போ அந்த தேங்காவை கையில் ரெண்டு பேரும் தொட்டுக்கோங்க எண்ணூல் இருக்கக்கூடிய தடைகள் இந்த தேங்காவை லைட் அப்படி தொட்டுக்கலாம் சரிங்களா எண்ணூல் இருக்கும் தடைகள் விலகிட வேண்டும் என்கிட்ட இருக்கக்கூடிய மகா தீவனை அடங்கிட வேண்டும் நான் எந்த காரியம் எடுத்தாலும் பாசிட்டிவா நடக்கணும் அப்படின்னு ஜஸ்ட் இந்த கைகள் மூலியமாக தான் நம்மளுடைய எண்ணத்தோடைய பாசிட்டிவ் இருக்கும் பாசிங் இருக்கும் என்னாகும் பாசிட்டிவ் எல்லாம் சேர்ந்து உள்ள நெகட்டிவை புஷ் பண்ணி அந்த தேங்காய் வேலை தள்ளும் தேங்காய்க்கு அப்படி இப்படி இழுக்கக்கூடிய சக்தி உண்டு நல்ல விஷயமும் இருக்கும் கெட்ட விஷயமும் தான் செதரா அந்த காலத்தில் போட்டுருவாங்க நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செதை நார்மலாக அடிச்சிடறோம் ஆனா நெகட்டிவிட்டியை வாங்கின தேங்காயை செதற அடிக்கலாம் அதே மாதிரி நம்ம புதுசா வாங்கி விநாயகர் உடைப்போம் பாத்தீங்களா அது வந்து அது வேற விஷயம் நம்ம கடையில் வாங்குறோம் உடைக்கிறோம் நெகட்டிவிட்டியை நம்ம ஸ்டோர் பண்றதை விநாயகர்களை உடைக்கக்கூடாது கவனமாக இருக்கட்டும் வாங்கிட்டு வந்து ஒரு எட்டு தேங்காய் உடைக்கிறோமா உடைச்சிடலாம் இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை தேங்காவை நம்ம தேங்காய் உடைச்சிடக்கூடாது இதை நம்ம என்ன பண்றோம் கண்காண இடத்துல தூக்கி உடைச்சிட்டாலே போதுமான விஷயம் தான் இந்த பச்சரிசியை நம்ம என்ன பண்றோம் காக்கா குறையுக்கு போட்டாலே போதுமான விஷயம் தான் அப்போ காக்கா குருவிகளுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பச்சரிசியில் நெகட்டிவிட்டி கிராஸ் பண்றோம் இல்லை வந்து பாத்தீங்கன்னா அதை போய் காக்கா குருவிகள் சாப்பிட்டா அதுங்களுக்குலாம் பாதிக்காதா அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேட்கறது உண்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோட்டலாக இழுத்து அந்த பச்சரிசியில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பச்சரிசி தேங்காய் லெமன் எல்லாமே நெகட்டிவிட்டியை எடுத்துருக்கும் இந்த காரை சக்தி தரையை உடைச்சிருக்கும் இதை நம்ம தூரத்தில் போட்டு மண்ணில் படும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மண்ணில் பச்சரிசியோட எந்த அளவுக்கு இழுக்குதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பூமி இழுத்துக்கும் ஸோ அது வந்து பறவைகளையோ எறும்புகளையோ எந்த விதமான பாதிப்பும் இருக்காது சரிங்களா அதனால நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம போட்டு அடுத்த செகண்ட் என்ன பண்ணும் பூமி இழுத்துரும் எடுத்துனே நெகட்டிவ இழுக்கிறதுக்கான ஒரு விஷயத்தில் கீழே தட்டு வச்சுக்கிறோம் அதுக்கப்புறம் அந்த அரிசியை நம்ம துணி மூட்டை மாதிரி ரெடி பண்ணி தேங்காவை எல்லாத்தையும் தேங்காய் வந்து கண்காணி உடைச்சிடலாம் லெமனை கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம் அரிசியை காக்கா குறைகளில் போட்டுடலாம் சரிங்களா இதுவும் வந்து எல்லாமே கால்பாட ஆதாரமா போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அதனால இது மிக மிக கைகண்ட ஒரு பரிகாரம் தேங்காய் பரிகாரம் தேங்காய் மட்டும் இல்ல லெமன் இருக்கு பச்சை அரிசி இருக்கு ஆனா தேங்காய் தான் அங்கே ஹீரோ இந்த தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஓட்டம் இருக்கு பாத்தீங்களா எல்லாமே அப்சர்வ் பண்ணும் அப்சர்வ் பண்ணும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லா நெகட்டிவும் நான் பாசிட்டிவா இருக்கேன் நான் செய்ய காரியங்கள் எல்லாம் நான் செய்யறதுலாம் நல்லா இருக்கும் தடங்கள் இருக்காது இந்த கடைசி நிற்கக்கூடிய காரிய சக்தி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிரச்சனைகள் இருக்காது எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான என்னுடைய உள்ள எரிஞ்சிட்டு இருக்க அந்த விளக்கு வந்து பாசிட்டிவா இருக்கு அல்ல எந்த விதமான காத்தும் புயலும் பெருசா அடிச்சு அதை அணைச்சிடாது உள்ளொளி பெருக்கி வெளியூலி பெருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி சக்தி ஓட்டம் பெருசாக இருக்கும் அதான் அந்த தேங்காய் பருகாட்டில் நம்ம ஃபுல் நெகட்டிவா நம்ம அதை கிராஸ் பண்றோம் அதை உடைச்சிடறோம் அன்னைக்கு உடனே கொண்டு போயிட்டு இது மாதிரி நம்ம வந்து ஒரு சிக்ஸ் டைம்ஸ் அதாவது ஈஸியா ஒரு ஆறு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்களேன் சிம்பிளா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு இதை மட்டும் பண்ணாலே போதும் நீங்க ரெண்டு தடவை பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வெயிட் உங்கள்கிட்ட விட்டு உள்ளே போறது நீங்க ஃபீல் பண்ண முடியும் அதுக்கப்புறம் தடங்கள் இருக்கவே இருக்காது இதையும் கை கண்ட பரிகாரம்னு சொல்லியிருக்காங்க பேர் கேட்டிருக்கீங்க எந்த போயிருக்கேன் போயிருக்கேன் பண்ணுவோம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுவேன் அதை அதனால சக்சஸ் பண்ணவே முடியாது எல்லா திறமையும் இருக்கும் ஆனா அது லாக் ஆகிடும் அதுதான் காரிய சித்தி தடை சோ லெமன் தேங்காய் பச்சரிசி இதுதான் மூணு இன்க்ரீடியன்ஸ் நீங்க தேங்காய் மேலே கை வைக்கிறீங்க அஸ்மாஸ்ம எலுமிச்சம் மரத்தோடு சேர்த்து தொடரலாம் அப்படியே தொட்டுட்டு எங்கிட்ட இருக்கக்கூடிய அது இமேஜினேஷன் தான் அப்படியே எல்லா நெகட்டிவிட்டியும் என்னோட தடைகள் எல்லாம் இந்த லெமன் தேங்காய் பச்சை ஸ்டோர் ஆகுறதுன்னு மட்டும் சொல்லிட்டா போதும் அதுக்கப்புறம் அதை பற்றி காக்கா கட்டுருங்க லெமனை கட் பண்ணி போட்டுருங்க தேங்காவை சதுரக்காய் எங்கே அடிச்சிடலாம் யார் தலைமையிலையும் அடிச்சிடாதீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா தூரத்துல நீங்க அடித்தாலே போதும் மனுஷம் இதை செய்தாலே அற்புதமாக ஒரு மனித இருக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய தடையாக இருக்கட்டும் காரியசக்தி தடையாக இருக்கட்டும் சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நோய் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும் தீரவே தீராது அவங்களும் இதை செய்யலாம் ஏதோ ஒரு வகையில் பாடாய்படுத்தி இருக்கும் மிக காலமாக துன்படுத்திக் கொண்டிருக்கும் வியாதியாக இருக்கட்டும் தடங்களாக இருக்கட்டும் சக்தி தடையாக இருக்கட்டும் இந்த ஃபெயிலியர்ஸாக இருக்கட்டும் அத்தனையுமே படிப்படியாக ஒரு ஆறு வாரத்தில் நீ கண்டிப்பாக ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிட்டு அடுத்தடுத்த வேலைக்கு நீ கண்டிப்பாக போகிறத கண்கூடாக பார்க்கலாம் இப்படி இந்த பரிகாரத்தை என்றைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சூரியனுக்கு உள்ள நாள் இதான் நம்ம சக்கர ஃபுல்லா என்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏன் ரெஸ்ட் குறைச்சாங்க பாத்தீங்களா வீக் டேஸ் வேலை செஞ்சுட்டு ஒரு நாள் ரெஸ்ட் அப்படி ஒரு கணக்கு வரும் ஆனா சூரியனுக்கான நாள் சூரியனுக்கான நாள் சாதாரண விஷயங்களே நம்ம கிளென்சிங் பண்ற அற்புதமான நாள் சோ ஒரு மனிதன் ரெஸ்ட் எடுக்கிறான் நல்லா ஓய்வு எடுக்கிறான் ஆனா இந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யறாங்க ஓடுறாங்க இது இந்த காலத்துல மாறி இருக்காங்க ஆனா அந்த காலத்துல பக்குவமாக பதப்படுத்தப்பட்ட நாள் என்ன ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான நாள் ஸோ அதனால் வந்து என்ன ஆகுதுனாக்கா இந்த நாளில் நம்ம பண்ணோம் அப்படின்னா சிறப்பாக இருக்கும் ஸோ ஆயிரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செஞ்சு பாருங்க மிக அற்புதமாக உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஒரு மனிதனுக்கு சக்தி தர இல்லாமல் இருந்தால் அவன் நினைச்சதை கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும் நல்லா ஹெல்த் இருக்கும் அதே மாதிரி வெல்த் வந்தால் பணம் வந்தாலும் தங்கும் சக்தி தரை இருந்தால் நமக்கு எவ்வளோ சப்போர்ட் இருந்தாலும் சரி எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி நம்மளுடைய நினைச்ச காரியத்தை சக்ஸஸ் பண்ணவே முடியாது காரணம் பெரிய பிளாக்கேஜ் நமக்கு முன்னாடி நினைக்கக்கூடிய அந்த மூன்று மலம் த்ரீ டஸ்ட் கர்மா ஆணவம் மாயை இந்த மூணுமே மிக வலிமையாக நம்மளை தாக்கிட்டு இருக்கும் என்ன பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும் என்ன கட்டி போட்டிருக்கும் இதை உடைப்பது தேங்காவை மட்டும்தான் முடியும் அண்டம் என்பது மிகப்பெரிய விஷயம் கண்டம் என்பது மிகப்பெரிய தாங்கி கொண்டிருக்கிற விஷயம் ஸோ அண்ட பொருள் கண்ட பொருள் ஏன் சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா தேங்காவை சொல்லுவாங்க நம்ம மேலேயும் மூன்று கண் இருக்கும் லெஃப்ட் ரைட்டு நடுவில் அதே மாதிரி அது மூணு கன்று ஸோ மிக முக்கியமான ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பரிகாரம் ஒரு மனிதனை வசந்தமாக்கும் வாழ்வை